Attention! By the quick march!
தாய் நேசம் அறக்கட்டளை மற்றும் காந்தி தெரு மக்கள் இணைந்து 77வது குடியரசு தின விழா மற்றும் 25ஆம் ஆண்டு விழா நடைபெற்றது. 77வது குடியரசு தின விழாவை முன்னிட்டு தாய் நேசம் அறக்கட்டளை சார்பில் 77வது குடியரசு தின விழாவும் காந்தி தெரு பொதுமக்கள் சார்பில் 25ஆம் ஆண்டு விழாவும் திருச்சி சங்கிலியாண்டபுரம் காந்தி தெரு பகுதியில் கொண்டாடப்பட்டது. இந்த விழாவில் திருச்சிராப்பள்ளி ராயல் லயன்ஸ் சங்கம் மாவட்ட துணைத் தலைவர் முகமது ஷஃபி தேசிய கொடியேற்றி சிறப்புரையாற்றினார். உலக சாதனையாளர் சேவாரத்ன கலை நன்மணி முனைவர் ஆம்ஸ்ட்ராங் ராபி அனைவரையும் வரவேற்றார். இதனைத் தொடர்ந்து குழந்தைகளுக்கான விளையாட்டுப் போட்டிகள், பாட்டிலில் நீர் நிரப்புதல், பலூன் உடைத்தல், மியூசிக் சேர், ஓட்டப்பந்தயம் உள்ளிட்ட பல்வேறு விளையாட்டுகள் விளையாடப்பட்டது. விளையாட்டில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசளிப்பு விழா மாலையில் நடைபெற்றது. இந்த விழாவில் பனானா லீஃப் நிறுவனர் தொழில் அதிபர் மனோகர் தலைமை தாங்கினார். சிறப்பு விருந்தினர்களாக தைலா சில்க் சென்டர் உரிமையாளர் தொழிலதிபர் மனோஜ்குமார், 50வது வார்டு மாமன்ற உறுப்பினர் ரிஸ்வானா ஹமீத், நுகர்வோர் பாதுகாப்பு மற்றும் குடிமக்கள் நலச்சங்கத்தின் தலைவர் கோவிந்தராஜ் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். தாய் நேசம் அறக்கட்டளை நிறுவனர் ஹெப்சி சத்யராகினி முன்னிலை வகித்தார். கௌரவ அழைப்பாளர்களாக வழக்கறிஞர் Dinakaran, Sai Vidyalaya nursery primary school நிறுவனர் ராஜசேகரன், கிராண்ட் மாஸ்டர் டிராகன் ஜெட்லி, பங்கு தந்தை மனோகரதாஸ் ஆகியோர் கலந்து கொண்டனர். இதில் மாணவி சாருபாதன்யா ஸ்ரீ வரவேற்புரை நடனம் ஆடினார். யுத்தகவி சிலம்பம் பள்ளியின் சார்பில் பாரம்பரிய கலைகள் நடைபெற்றது. தொடர்ந்து போட்டிகளில் வெற்றி பெற்ற குழந்தைகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. மேலும் 20 மாற்றுத்திறனாளி குடும்பங்களுக்கு அரிசி மற்றும் மளிகை பொருட்கள் வழங்கப்பட்டது. ஏழை குடும்பங்களுக்கு அரிசி வழங்கப்பட்டது. முதியவர்களுக்கு புத்தாடை வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இந்த விழாவில் ஒருங்கிணைப்பாளர்களுக்காக சமூக ஆர்வலர் Mohammed Sharif, Patturaj, Boaz, Abisha, Selvaraj, Sudha Suresh, Margaret, Glory, Sahayarani, Sivaprakasam, Arulraj, Lourdu Raja, Jayakumar, Priya Mary, Philomena, Maria Antony, Karthik, Raghunath, Bhupesh உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விழாவின் முடிவில் தாய் நேசம் அறக்கட்டளை சுதா சுரேஷ் நன்றி உரையாற்றினார்.
ஏய் ஏய் அம்மா ஏய் இது நிக்குது லைன் நீ மினுக்குற மூணு கோல்டன் ஸ்பாரோ என் நெஞ்சில.